ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேர்ட் ஸ்டெப் சொல்லிக் கொடுக்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Racing closing ப்ளஸ் ஏரில் விட்டு ஓட்டுறது. இது ரெண்டும் தான் இன்றைக்கி ஸ்டெப்பில் வந்து அது வந்து தேர்ட் ஸ்டெப்பில் வரும். அது எப்படின்றத நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வண்டியில் வந்து ஏறி உக்கார்றப்ப லெஃப்ட் சைடு பிரேக்கில் நாலு விரல் வச்சு பிரேக்கை நல்லா அழுத்தி பிடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லெஃப்ட் சைடு வந்து ஏறி உட்காரணும். எப்பயுமே வந்து லெஃப்ட் சைடில் தான் ஏறணும், லெஃப்ட் சைடில் தான் இறங்கணும். நிறையா பேர் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா வலது கை பக்கம் ஏறுவாங்க, இறங்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. எப்பயுமே உங்களுடைய இது கீப் லெஃப்டாக தான் இருக்கணும். பிரேக்கை பிடிச்சி தான் ஏறணும், பிரேக்கை பிடிச்சி தான் இறங்கணும். அடுத்து வந்து நம்ம வந்து வண்டியை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிளாக் டிவைஸ் படி ஆனு, இப்போ ஆன் பண்ணிட்டோம். கிளாக் அதாவது ஆன்டி கிளாக் டிவைஸ் படி ஆஃபு. இப்போ வந்து கிளாக் டிவைஸ் படி ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணி இப்போ வந்து பிரேக்கில் நாலு விரல் வச்சு பிரேக்கில் நாலு விரல் வச்சு இப்போ வந்து பிரேக்கை வந்து லைட்டாக பிடிச்சி செல்ஃபை வந்து ஆன் பண்ணணும். செல்ஃபை வந்து இப்போ வந்து ஆன் பண்ண போகிறோம். பிரேக்கில் நாலு விரல் வச்சு பிரேக்கை பிடிச்சிட்டோம். பிடிச்சி இப்போ வந்து செல்ஃபை வந்து ரொம்ப அழுத்தி அமுக்காதீங்க, லைட்டாக அப்படி அமுக்குனாலே போதுமானது. அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பிரேக்கை விட்டுறணும். விட்டுட்டு பிரேக்கில் ஆனால் நாலு விரல் வச்சுக்கணும். நிறையா பேர் வந்து இந்த பிரேக்கில் நாலு விரல் வைக்காமலே இப்படி வச்சு தான் பழகுறீங்க. அது உங்களுக்கு வந்து பிரேக் பிடிக்கிறப்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால எப்பயுமே நாலு விரல் சப்போர்ட்டுக்கு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டானது. எப்பயுமே பிரேக்கில் நாலு விரல் இருக்கணும். இந்த கட்டை விரல் வந்து உள்ளே வர்ற மாதிரி பிடிக்கணும். இந்த பிரேக்கில் நாலு விரல் இருக்கணும். கட்டை விரல் வந்து உள்ளடக்கி வர்ற மாதிரி இருக்கணும். இது பூராமே வந்து பிரேக்கில் நாலு விரல் இருக்கணும். இந்த கட்டை விரல் ஃபுல்லாகவே இந்த சைடு வர்ற மாதிரி இதை பூரா யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கட்டை விரலை பயன்படுத்துகிற மாதிரி கட்டை விரல் வந்து வெளியே இருக்கணும். பிரேக்கில் தான் நாலு விரல் இருக்கணும். இதை வந்து நீங்கள் வந்து இது பண்ணி இப்போ வந்து வண்டியை வந்து நம்ம வந்து ஆன் பண்ணிட்டோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொழியிலேருந்து, அதாவது இந்த கோட்லேருந்து இந்த கோட்டுக்கு நேராக மொழி இருக்கணும். மொழி வச்சு இந்த இதை வந்து லைட்டாக இந்த சைடு கொடுத்தோம்னா கூடும், இந்த சைடு கொடுத்தோம்னா கூ குறையும். அது வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கூட்டணும், ஒரு பிஞ்ச் அளவுக்கு குறைக்கணும். இப்போ வந்து இந்த கோட்டுக்கு நேராக நம்மளுடைய மொழி இருக்குது. இதுலேருந்து ஒரு பிஞ்ச் அளவு கொடுத்தோம்னா வண்டி வந்து மூவ் ஆகும். கூட்டுறோம், லைட்டாக கொடுக்குறோம், அப்புறம் குறைக்கிறோம். கூட்டுறோம், லைட்டாக கொடுக்குறோம். காலை வந்து ரொம்ப அகலமாக வைக்காதீங்க, ஒதுக்கி வைங்க. வச்சு மெல்ல ஆக்சிலேட்டர் இந்த ஒரு பிஞ்ச் அளவு பிடிச்சி கூட்டுறோம், குறைக்கிறோம், கூட்டுறோம், குறைக்கிறோம். காலை வந்து லைட் லைட்டாக ஊண்டி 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 பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் வந்து Racing closing. இப்போ வந்து லைட்டாக கொடுக்குறோம், குறைக்கிறோம். அதே வந்து அதிகமாக கொடுத்துடக்கூடாது. நம்மளுடைய இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு பிஞ்ச் அளவு தான் கொடுக்கணும். கொடுத்து கூட்டணும், குறைக்கணும், கூட்டணும் குறைக்கணும். காலை வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. பக்கத்தில் வச்சுட்டு ரோடு பார்க்கணும். ஒரு சிலர் வந்து ரோடே பார்க்க மாட்டேங்குது. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ரோடு பாருங்கள். ரோடுனுடைய பார்வை பக்கத்தில் இல்லாமல் நல்லா தூரமாக கவனிக்கணும். அப்போ தான் நமக்கு ரோடு ஃபிகர் கிடைக்கும். மெல்ல கொடுக்கணும், குறைக்கணும். காலை பக்கத்தில் வச்சுட்டு மெல்ல மெல்ல ஸ்டெப்பை வந்து ரொம்ப அதிகமாக அழுத்தம் கொடுக்காம லைட்டாக ஊண்டுனா போதும். லைட்டாக அப்படி ஊண்டி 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 ஃபஸ்ட்டு வந்து ரேசிங் closing racing closing அந்த மாதிரி கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகி போயிட்டே இருக்கும். ரோடு நேராக பார்க்கணும். ஹேண்ட்பாரை வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா டைட்டாக பிடிச்சிக்கிறீங்க. டைட்டாக பிடிக்க வேணாம், லூஸாக பிடிங்க. அதே மாதிரி உடம்பையும் இறுக்கிக்கிறீங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. உடம்பையும் ஃப்ரீயாக விடுங்க. ஹேண்ட்பாரையும் லூஸாக பிடிங்க. ஹேண்ட்பாரை டைட்டாக பிடிக்க வேணாம். லூஸாக பிடிச்சாலே ரேசிங் closing வந்து நம்ம வந்து ஈஸியாக பழகலாம். இந்த கோட்லேருந்து ஒரு பிஞ்ச் கூட்டணும், ஒரு பிஞ்ச் குறைக்கணும். ஒரு பிஞ்சு ஒரு பிஞ்சுன்றது இவ்வளோதான். இந்த அளவுக்கு கூட்டினா போதும், குறைக்கிறது அந்த அளவு குறைச்சா போதும். இதுதான் வந்து ரேசிங் closing. அடுத்து வந்து நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏரில் விட்டு ஓட்டுறது, ஆக்சிலேட்டரை பிடிச்சு வச்சு கொடுக்குறது. அது நிறையா பேருக்கு பிடிச்சு வச்சு கொடுக்குறதுனா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மெல்ல இந்த கோட்ல இருந்து பிஞ்ச் அளவுக்கு ஆக்சிலேட்டரை லைட்டாக கூட்டணும். கூட்டுனீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு அதிர்ற பொசிஷன் வரும். இந்த அதிர்ற பொசிஷன் வரும். அந்த பாயிண்ட்ல இருந்து ஒரு பிஞ்ச் ஏற்றி இந்த அதிர்ற பொசிஷன் வர்றப்ப இன்னொரு ஒரு பிஞ்ச் ஏற்றி அப்படியே கொடுத்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகும். இதுக்கு பேர் தான் மூவிங் பாயிண்ட்டு. அந்த பாயிண்ட் வந்து நிறையா பேருக்கு புரியவே மாட்டேங்குது. அந்த மூவிங் பாயிண்ட்டில் பிடிச்சி வச்சு அந்த மூவிங் பாயிண்ட் அப்படியே கொடுத்துக்கிட்டே இருந்தோன்னா வண்டி மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். போகிறப்ப காலை ஊண்டாமல் இப்படியே ஏரில் விடணும். இந்த மாதிரி ஏரில் விட்டு போய்கிட்டே இருந்தோம்னா போகும். கண்ட்ரோல் நம்மளை மீறி போகுதுன்னு தெரிஞ்சால் லைட்டாக பிரேக் பண்ணிக்கலாம். கண்ட்ரோலை லைட்டாக குறைச்சிட்டு பிரேக் பண்ணிக்கலாம். கண்ட்ரோல் நம்மளை மீறி போகுதுன்னா தான் அந்த மாதிரி செய்யணும். இல்லை நேராக போயிட்டே இருக்குன்னா நம்ம கொடுத்து போயிட்டே இருக்கலாம். காலை அதிகமாக ஊண்டக்கூடாது. நிறையா பேர் காலை ஊண்டி ஊண்டி ஆக்சிலேட்டர் கொடுக்குறாங்க. லைட்டாக ஏரில் விட்டு பார்க்கணும். இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே ஏரில் விட்டு பார்த்து இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே ஏரில் விட்டு போனீங்கன்னா அழகாக வண்டி மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கணும். தரையே பார்க்கக்கூடாது. நிறையா பேர் தரையவே பார்க்குறாங்க. நேராக தூரமாக பார்த்து போய்கிட்டே இருக்கணும். நல்லா ஏரில் விடணும். ஏரில் விட்டு டைட்டாக நேராக பார்த்துக்கிட்டே ஹேண்ட்பாரை டைட்டாக பிடிக்காம பிரேக்கில் நாலு விரல் வச்சுக்கிட்டு அந்த மூவிங் பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டே போகணும். மூவிங் பாயிண்ட்டை பிடிச்சாலே போதுமானது. அந்த மூவிங் பாயிண்ட் தெரியாதனால தான் நிறைய பேருக்கு ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலே வரமாட்டேங்குது. மூவிங் பாயிண்ட்டை லைட்டாக பிடிச்சி வச்சு இப்படியே போயிட்டே இருந்தோம்னாலே நமக்கு வந்து போதுமானது. இதுக்கு பேர் தான் ஆக்சிலேட்டர் கண்ட்ரோலு. இந்த ஆக்சிலேட்டர் கண்ட்ரோல் நிறையா பேருக்கு வரவே மாட்டேங்குது. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த அந்த இதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணாலே உங்களுக்கு வந்து அது வந்து புரியும்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மொழியிலிருந்து ஒரு பிஞ்ச் ஏற்றுனீங்கன்னா இந்த அதிர்ற பொசிஷன் வரும். அதை நீங்கள் ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணி கொடுத்தீங்கனாலே வந்து அதுக்கு பேர் மூவிங் பாயிண்ட்டு. அந்த இதை பிடிச்சு வச்சு அப்படியே மெல்ல போனீங்கனாலே போதும். இதுக்கு பேர் தான் ஏரில் விட்டு ஓட்டுறது, Racing closing. இது third STEP. இதை வந்து நேராக பார்க்கணும். நேராக தூரமாக பார்த்து பிரேக்கில் நாலு விரல் வச்சுக்கிட்டு லைட்டாக ஊண்டாமல் ஏரில் விட்டு போ. இந்த மாதிரி வந்து ஏரில் வந்து ரொம்ப தள்ளி காலை அகலமாக வைக்காதீங்க. ஒடுக்கமாக வச்சு ஏரில் விட்டு போனீங்கனாலே ஈஸியாக இருக்கும். லைட்டாக ஃபாலோ பண்ணி போகணும். அதாவது நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்தீங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறது உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you friends.